Hi friends, welcome to our channel Madurai Tamil Family. இன்றைக்கி எங்கள் ஊரில் நடந்த திருவிழாவை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்போதுமே எங்கள் ஊரில் வந்து அம்மனுக்கு திருவிழா செவ்வாய்க்கிழமை தான் வைப்பாங்க. கரெக்டாக அந்த 1 வீக் முன்னாடி இருக்கிற செவ்வாய்க்கிழமையில் கோயிலுக்கு சாமிக்கு கால் நாட்டி எல்லோரும் காப்பு கட்டிப்பாங்க. இந்த டைம் எங்கள் தம்பிக்கு வந்து பால் குடமும் நாங்கள் எடுத்தோம். அவங்க அவங்க ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேயே வந்து விரதம் இருந்துக்கிட்டாங்க. திருவிழாக்கு ஒரு 3 டேஸ் முன்னாடி தான் வந்து தம்பி வந்து கோயிலுக்கு வந்திருந்தாங்க. கால் நாட்டினதுலேருந்து அந்த 8 நாளுமே வந்து ஊரில் வந்து கும்மி அடிப்பாங்க. சாமிக்கு முளைப்பாரி எடுக்கிறவங்க எல்லாருமே ஊரில் இருக்க யாருனாலும் வந்து கும்மி அடிச்சிட்டு இருப்பாங்க. இது திருவிழா அன்னைக்கு காலையில் பால் குடம் எடுக்கிறவங்க காலம்பரே வந்து கோயிலுக்கு வந்துடுவாங்க. இது வந்து பிள்ளையார் கோயில். ஆற்று பக்கத்துலேயே வந்து இந்த பிள்ளையார் வந்து எங்கள் ஊரில் அமைஞ்சிருக்காரு. இங்கேருந்து தான் வந்து பால் குடம் எடுத்துகிட்டு ஊரெல்லாம் சுற்றி வந்து கிரகம் வந்து வரும். இவங்க தான் வந்து என்னோடய தம்பி. இப்போ இவங்களுக்கு பால் குடத்துக்கு தேவையான பால் எல்லாம் வந்து ஊற்றுறதுக்கு சாமி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து பால்லாம் ஊற்றுவாங்க.
இப்போ எல்லாத்துக்கும் வந்து பால் குடத்துக்கு தேவையானதை வந்து சாமி ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ எல்லா தலையிலையும் பால் குடம் வச்சுட்டு கோயிலை, பிள்ளையார் கோயில், அது கோயிலை சுற்றிட்டு பின்னாடியே வந்து ரிவர்ஸில் வந்து இறங்கி வருவாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து எங்கள் ஊரையே வந்து இந்த பால் குடம் வந்து சுற்றி வருவாங்க. இந்த டைம் வந்து ரொம்ப கம்மியான பால் குடம் தான், 5 பால் குடம் மட்டும்தான். இல்லைன்னா வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்க.
நீ அங்க போய் நின்னுக்க, இது வரையில.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கோயிலேருந்து கரகக்குடம் வரும்போதே வந்து எங்கள் ஸ்ட்ரீட் தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். அதனால் வந்து என் தம்பிக்கு நிறைய பேர் வந்து துணி அப்புறம் ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வந்து கட்டுவாங்க. எங்கள் ஊரில் இது வந்து ஒரு வழக்கம் தான், பால் குடம் எடுக்கிறவங்களுக்கு ட்ரெஸ்ஸு எடுத்து கட்டுறது. பால் குடம் ஊரில் இருக்க எல்லா ஸ்ட்ரீட்டும் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கோயிலுக்கு போயிடுவாங்க. கோயிலில் போய் சாமியை சுற்றிட்டு அந்த பாலை வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணிடுவாங்க. மதிய குடம் வந்து அதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து நைட்டு முளைப்பாரி எல்லாம் வரும்.
ஆ, நல்லா இருக்காங்க. எப்போ வந்தீங்க? சரி சரி, வரோம் வரோம். அதான் இந்த நேரத்தில் யார் ஆடுதா? சித்ரா அக்காவா? இந்த பிள்ளை ஆடுது, பவானி. பவானி ஆடுது. பவானி ஆடிட்டே போகுது. பிரேமாக்கா, பிரேமாக்கா தாத்தா. சரி, வா, வாங்க வாங்க போ.
இது நைட்டு ஒரு 12 o'clock இருக்கும். சாமிக்கு வந்து எல்லா அலங்காரமும் பண்ணி சப்பரம் கோயிலேருந்து ஊரை சுற்றுறதுக்கு வருவாங்க. வரும்போது மெயின் ரோட்டில் வச்சு இந்த வெடியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் சப்பரம் வந்து ஊருக்குள்ளே வரும். இப்படி தான் வந்து எங்கள் ஊர் கோயில் கூட வந்து நடக்கும்.
ஆமா, வெடி வச்சுட்டே மேலே ஒரு வெடி வச்சுட்டே இருப்பாங்க. வச்சுட்டே இருப்பாங்க ஆளு. கீழே நிற்கிறது.
யூஸ் பண்ணிட்டாங்க இந்த வெடியை.
பக்கத்துல அவன் மூஞ்சிலே அடிச்சுக்கும்பா. ஹைட்டு வரும் கொஞ்சம் ஹைட்டான இடம்.
இப்போ சாமி வந்து எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டு காலையில் இப்போ மணி வந்து 5 மணி. இப்போ வந்து சாமிக்கு நாங்கள் எல்லோரும் மாலை, தேங்காய் பழம் எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. எல்லார் வீட்லேயுமே வாங்கியிருப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில் வச்சதை வந்து சாமி கும்பிட்டுட்டு கோயிலில் போய் சாமியை இறக்கிடுவாங்க. எங்கள் ஊர் திருவிழா இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மதுரை தமிழ் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.